எபிரேயருடைய புஸ்தகம் 11வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர்கள் என்று விசுவாசிக்க வேண்டும்.
பரலோகத்தின் தேவன் தம்முடைய ஜனத்தை இரண்டாக பிரிக்கிறார். ஒருவனை விசுவாசி என்றும் இன்னொருவனை அவிசுவாசி என்றும் பிரிக்கிறார். அவிசுவாசி என்பவன் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் எல்லாவற்றிலும் அவிசுவாசம் உள்ளவனாகவே இருப்பான். சில வேளைகளில் விசுவாசி போல் நடிப்பான், ஆனால் அவன் அவிசுவாசி தான். காலம் அவனுக்கு ஏற்ற நேரத்தில் பதில் சொல்லிவிடும். விசுவாசி என்கின்ற அடைமொழிக்குள் கடந்து வருகிறவன் நான் விசுவாசி என்று சொல்ல வேண்டுமானால் அவன் விசுவாசத்தினுடைய ஊடாய் கீழ்ப்படுகிறவனாய் இருக்க வேண்டும். அதான் விசுவாசம். ஒரு பிள்ளை தன் தகப்பனை விசுவாசித்து அப்பா என்று அழைக்கிறதானால் அதனுடைய கிரியை என்ன? தகப்பனுக்கு பிள்ளை கீழ்ப்படிந்தால் அது தகப்பன், இது பிள்ளை. இல்லைன்னா தகப்பன் கேட்பான், உங்க அம்மா உன்னை எப்படி தான் பெற்று போட்டாலே, நீ எல்லாம் உருப்படுவியா, கீழ்ப்படியவே மாட்டேங்கிற, நான் உங்க அப்பன்டா, எனக்கே கீழ்ப்படிய மாட்டேங்கிற, அப்ப நீ நல்லா இருப்பியா? தகப்பன் சொல்லுவான். இதுதான் உண்மை. உண்மை சொல்றேன், தகப்பனுடைய சாபத்தை பிள்ளைகள் வாங்கிடக்கூடாது. ஒரு தகப்பன் தன்னுடைய இருதய கடினப்பட்டு பிள்ளைய சபிச்சான் அப்படின்னா அந்த சாபம் பலிக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு வளர்க்கறதுக்கு பிரியாசப்படுற தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்காக எந்த அற்றம் வேணாலும் போவான், என்ன வேணாலும் செய்வான். எப்படியாவது என் பிள்ளை வளரணும், அது என் பிள்ளை. ஒரு நாளும் அவன் சொல்ல மாட்டான் இது என் பொண்டாட்டி பிள்ளைன்னு சொல்லவே மாட்டான். ஆனால் பொண்டாட்டி சொல்லுவாங்க, அவனை போல தான் இருக்கு, அவன் பிள்ளை தானே அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நாளும் புருஷன் சொல்ல மாட்டான் இது என் பிள்ளை இல்லை, இது அவ பிள்ளை அப்படின்னு சொல்ல மாட்டான். அதுக்காக அவன் படுற வேதனை, அவன் படுற பாடு, அவன் வயிற்ற கெட்டுவான், அவன் வாயை கெட்டுவான். கெட்டி என்ன செய்வான்னா பிள்ளைகளை வளர்க்க பார்ப்பான். அந்த பிள்ளைகள் தவறு செய்யும் போது, அந்த பிள்ளைகள் தகப்பனுக்கு மரியாதை கொடுக்காமல் இருக்கிற போது மனம் கசந்து ஒரு தகப்பன் சொல்லுகிற வார்த்தை அது சாபமாக அமையும். தயவு செய்து சொல்லுகிறேன், அந்த அளவுக்கு பிள்ளைகளை வளர்த்தி விடாதீர்கள்.
பிள்ளைகள் என்பது பரலோகத்தின் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற கற்பத்தின் கனி. அந்த பிள்ளைகளை யாவுக்குள்ளே நீங்கள் வளர்த்தீர்கள் ஆனால் அந்த பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு மரியாதை கொடுக்கும். Praise yeshua, அல்லேலூயா. நாம் சொல்வதை மட்டுமல்ல கேட்பது, நமக்காக என்ன செய்யவும் தயாராக இருக்கணும். அதுதான் பெற்றெடுத்த பிள்ளையினுடைய வேலை. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறது அதை நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் வேதம் திட்டவட்டமாக சொல்லுகிறது, தகப்பன் மனம் கசந்து ஒரு வார்த்தை கூட பிள்ளையை சொல்லாதபடி பிள்ளைகள் உண்மை உத்தமமான பிள்ளைகளாக இருக்கணும். அல்லேலூயா. அதுலதான் விசுவாசத்தினுடைய கிரியை இருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைகள், பெற்றெடுத்த பிள்ளைகள் தகப்பனுக்கு கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் அங்க என்ன விசுவாசம் இருக்குது? இதே மாதிரி தான் தேவனுக்கும் விசுவாசிகளுக்கும் உள்ள அடையாளம்.